அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டு குருவியலே செஞ்சு கொண்டு வா. டேய் கழுது குடி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா, சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பழமா சுடாத பலமான்னு பார்க்கறான். கல்லுன்றா இதனை உசுரோட தின்னு திம்புடுวะ. என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க. டேய் உன்ன சுட்டு சூப் வெச்சிருவேன். சூப் ஆகிக்குது சொல்லுங்க நான். ஐ

கே வீட்டு சொந்த மயில் ஆ தாடி பாடி ஆ அடுத்தடி ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குதுதான் ஆ மனசுக்குள்ள காத்தாடி யாருடா அவன் ஏன் பாட்டுக்கு கே எதிர் பாட்டு பாடவன் பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கே நலச்சு போன வயசுல பாட்டு கேட்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப்பு எனக்கு நேற்று பையெல்லாம் கல்யாணம் முடிச்சிடுச்சு

ஓ வீட்டுக்கு இந்த சாப்பிட கூப்பிட்டிருக்காடா இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டு சரி சித்தப்பு இனிமே எங்க எங்காலும் சாப்பிட்டிக்கலாம்னு கேக்குறேன் ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம கிட்ட சாப்பிட்டு போறேன் அது என்னது இலைய அது உண்டாயங்க அடேங்கப்பா ஜிவா என்ன நாலு அடி ரெண்டுங்கல ஓ சைஸ்க்கு ஒரு இல வாங்கிருக்கு இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா கெண்டிதா ரெண்டுக்கு எதிரியா போய்ட்டு பருவ ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம் என்ன கேட்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் சின்னையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவை தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பாக்கலான்னு நினைச்சேன் எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவள வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே விட்டு விட்டுதான் திருப்பணும் அவதான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவ ஆத்தாளுக்கு அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

நாளைல இருந்து நீ நாய் பாண்டியன் பேர மாத்தி வச்சிட்டாலே இவ்வளவு வீரா பேசுறீங்களா புலி வந்தா சுடுறீங்களா ஆட்ரா புலிய பத்தடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படிய மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப உங்க வீரத்தை கடக்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சுத்துங்க சுத்துங்க போங்க போட்டீங்களா நீங்க வெச்சதும் தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களா கம்பவுண்டா

இல்ல சுத்தப்போவே. தரவே காளிய கடக்கு. வீட்டுக்குள்ள நடக்காங்க. அவுட் பண்றேன் பார். சிதப்பூர் கண்டிஷன். கோளை நீயே புலி புலி கூட வைக்க புனே. போச்சு?

அங்கேயும் சோத்துக்குதானா ஏண்டா மலைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரிக்கை எடுத்து வர்ற சாமி ஐயப்ப சாமி பத்தி வாட வர பேசாதீங்க எனக்கு கோவத்துரும் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி வர்றீங்க குளிப்பால் கொண்டு வரதா அடிக்கு இவர் பெரிய ஐயப்ப